ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மதுரை அண்ணாநகரில் இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸில் இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா daily wear casual long umbrella collection தான் சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் ஒரு சில டிசைன்ஸில் ஒரு சிலதில் எம் எல் அவைலபிள் ஒரு சிலதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இது மாதிரி இருக்குது இது எல்லாமே ரேஞ்ச் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி ரெண்டே ரேட்டு தான் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரயான் காட்டன் மிக்சிங்கில் வரும் எல்லாமே சூப்பரான டிசைன்ஸ் தான் ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம் இது எல்லாமே சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம் வாட்ஸ்அப் ஆர்டர் அவைலபிள் இருக்குது வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மாதிரி நல்லா ஸ்னேகா க்ரீன் ராமர் ப்ளூ வர மாதிரி இதுவுமே டெய்லி வியர் கலெக்ஷனில் ரயான் மெட்டீரியல் சென்டரில் மட்டும் நல்ல ஒரு நீட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க கான்ட்ராஸ்டாக சைஸ் வந்து M to double XL available price வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் இது பார்த்தீங்கன்னா ஒரு white and light baby pink colour வர மாதிரி இதுவுமே ஒரு நல்ல பெரிய பெரிய டிசைனாக கொடுத்துருப்பாங்க மெட்டீரியல் வந்து ரயான் மெட்டீரியல் நல்லா நெக்கு கிட்ட நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருப்பாங்க சைஸ் வந்து M to double XL price வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் லெமன் எல்லோ கலர் இதுவுமே ஒரு நல்ல சின்ன சின்ன டிசைனாக உள்ள கொடுத்துருப்பாங்க நெக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் நூல் எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க இதுவுமே சைஸ் வந்து M to double XL available price வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இதுவுமே வெப்சைட்டில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் அடிஷ்னல் கூப்பனோடய வந்துடும் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நவாப்பழ கலரில் இதுலேயுமே நாலு கலர் கிட்டக்க அவைலபிள் அதாவது டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கூப்பன் வரும் முதல் டென் பர்சன்ட் கூப்பன் மட்டும் சொல்லியிருப்பேன் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கூப்பனோட வந்துடும் சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும் ஒரு நாலஞ்சு பீஸ் சேர்த்து எடுத்தாலும் வரும் இதுவுமே ரயான் மெட்டீரியல் தான் சைஸ் வந்து M to double XL price வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும் இது வந்து இந்த பார்டர்லெஸ் டாப்னு சொல்லிட்டு போன லாஸ்ட் டைமே காமிச்சிருப்போம் இதுவுமே ஃபோர் ஃபிஃப்டி கலெக்ஷன் தான் நல்ல மெட்டீரியல் வந்து ரயான்லேயும் மிலாஞ்சி cotton M to double XL size available price வந்து ஃபோர் ஃபிஃப்டி அதுலேருந்து உங்களுக்கு வெப்சைட் ஆர்டருக்குன்னா அடிஷ்னலாக டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்துடும் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ஒரு மாதிரி பேரட் க்ரீன் கலர் வர்றது இதுவுமே அந்த அங்கங்கே பூ டிசைன் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க இதுக்குமே வந்துட்டு உங்களுக்கு M to double XL size available price வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் வரும் இது நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டரும் பண்ணிக்கலாம் வெப்சைட்டில் ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கும் அவைலபிள் தான் அது போக உங்களுக்கு இதில் கோட் நம்பர் எதுவும் தெரியல அப்படின்னா ஷாப் நம்பருக்கு அனுப்பி டீட்டெயில் கேட்டுட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம் இது வந்துட்டு ஒரு ஒயிட் அண்ட் கிரே கலர் காம்பினேஷனில் இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இதெல்லாம் டெய்லி போடுறதுக்கு அலசி அலசி போடுறதுக்கு நல்லா இருக்கும் ஒரு ஒயிட் கலர்லேயே இந்த இடத்துல வந்துட்டு நல்லா ஜமிக்கி ப்ளஸ் நூல் ஒர்க்கில் எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க இதுவுமே M to double XL size four hundred price இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ராமர் க்ரீனில் இந்த லாங் ஃப்ளேயர் வர்றது இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் இதுவுமே வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது கோட் நம்பர் எதுவும் தெரியலன்னா ஷாப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க M to double XL four hundred price இது பார்த்தீங்கன்னா ஒரு light sandal with pink colour காம்பினேஷனில் இது வந்துட்டு cotton rayon mixing M to double XL size four hundred price இதுலேயே ஆல்ரெடி ஒரு சாண்டல் கலர் பார்த்துருப்போம் இது வந்துட்டு ஒரு கிரே மாதிரி ஸ்டீல் கிரே மாதிரி இதுவுமே சைஸ் வந்து M to double XL price வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஒரு sandal with peacock blue colour வர்ற மாதிரி இதுவுமே ஃபுல்லுமே உங்களுக்கு மாங்காய் பிஞ்சு டிசைன் போட்டிருப்பாங்க. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா இந்த சில்க் மெட்டீரியலில் ஏ லைன் டாப்பு. இந்த இடத்துல ஃபுல்லுமே இந்த மாதிரி ஃப்ரில் மாதிரி அடிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். சென்டரில் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதோட ஸ்லீவ் வந்து தனியாக உள்ளுக்க வந்து இந்த மாதிரி வந்திருக்கும். வேணும்னா நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன பொண்ணுங்க அப்படின்னா ஃப்ராகாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வித் லைனிங்கோட வந்துடும். M to double X L size, price வந்து நானூற்றி ஐம்பது. அதுலேயே இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு sandal with light tomato pink colour வர மாதிரி. இதுவுமே ஷைனிங்காக இருக்கும். டிஷ்யூ மெட்டீரியல் தான். ஏ லைன் குர்த்தா வித் லைனிங்கோட. இதுலேயே ஆல்ரெடி ஒரு டார்க் நவாப்ல கலர் பார்த்துருப்போம். இது வந்து ஒரு பாட்டில் க்ரீன் கலர் சேம். இதுவுமே ஃபோர் ஃபிஃப்டி ப்ரைஸு. சைஸ் வந்து M to double X L. Material வந்து ரயான் காட்டன் மிக்சிங் தான். இந்த ஜெய்ப்பூர் காட்டன் அந்த மாதிரி மெட்டீரியலில் நல்லா லாங்காகவே இருக்கும். லென்த் வந்து forty six to forty eight வந்து லென்த் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் டொமேட்டோ பிங்க்கும் ஒயிட் கலரும் வர்ற மாதிரி ஒரு நல்ல நீட்டான டிசைன். இதுலேயுமே M to double X L size available. Price வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது வந்து ஒரு ஒயிட் அண்ட் வைலட் கலர்ல இதுவுமே சூப்பரான ஒரு இது. இதுல ஷால் கலெக்ஷன்ல நிறைய பீஸ் கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. அதுலேருந்து வெப்சைட் ஆர்டருக்கு அடிஷ்னல் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதுவுமே ஒரு பார்டர்லெஸ் டாப் தான். இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கலர் வந்து நல்லா டார்க் இங்க் ப்ளூவும் டொமேட்டோ பிங்க் கலரும் வர மாதிரி. M to double X L size தான். நானூற்றி ஐம்பது ரேட். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் வித் லாவெண்டர் கலர். இது நம்ம முன்னாடி பார்த்த வயலட் கலருக்கும் கொஞ்சம் அந்த டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த இடத்துல வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. M to double X L size, four fifty price. இதுவுமே ஒரு பார்டர்லெஸ் டாப் தான். இதோட லென்த் எல்லாமே வந்து forty six to forty eight வரைக்கும் வந்துடும். ரேட் வந்து நானூற்றி ஐம்பது. உங்களுக்கு அதுலேருந்து வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா, ஆல்ரெடி ஆர்டர் பண்ணியிருந்தாலும் வெப்சைட் ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்துடும். இதே வந்து பிளாக் வித் சாண்டல். இதில் ஆல்ரெடி மூணு கலர் பார்த்துருப்போம். இதுவுமே ஒரு அதே இதுதான். இந்த இடத்துல நல்லா பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. M to double X L size, நானூற்றி ஐம்பது ப்ரைஸ். இதுவுமே அந்த பார்டர்லெஸ் டாப் தான். இந்த மாதிரி கிராஸ் லைனாக கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் வந்து மிலாஞ்சி காட்டன் ரயான்லேயும் நெக்கு கிட்ட நல்லா இந்த மாதிரி ஒர்க் வந்துடும். M to double X L size, four fifty price. இது வந்து ஒரு சாண்டல் வித் இந்த ஒரு மாதிரி ஃப்ளாரல் வந்துட்டு உங்களுக்கு டார்க் காப்பி கலர்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே இந்த இடத்துல ஃபுல்லுமே ஜரி எம்ப்ராய்டு தான். மெட்டீரியல் வந்து cotton rayon mixing. M to double X L size, four fifty price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சாண்டல் கலர்ல குட்டி குட்டியாக அந்த மாங்காய் டிசைன் போட்ட மாதிரி sandal with maroon colour combination. M to double X L size, four fifty price. அதுலேருந்து வெப்சைட் ஆர்டர்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராணி pink and ink blue colour காம்பினேஷனில் இதுவுமே ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட் உள்ள ஃபுல்லும் வந்துடும். கீழே ஒரு சின்ன பார்டர், சென்டர் நெக் ஒர்க்கு, அப்புறமா ஸ்லீவ்ல ஒர்க் வந்துடும். இதில் வந்து size M M L available. Price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. அதுலேருந்து வெப்சைட் ஆர்டர்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இது வந்துட்டு ஒரு மாதிரி பீகாக் க்ரீன் கலர்லேயே டார்க் ஷேடு. இதுவுமே டொமேட்டோ பிங்க் கலர் வரும். அது போக உங்களுக்கு கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருவாங்க. ரயான்லேயும் மிலாஞ்சி cotton. M L size available. Price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இதுவுமே எம்எல் அவைலபிளாக இருக்கிறது. இந்த கிராஸ் லைன் கொடுத்தது. இதில் கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு ஒரு மாதிரி peacock blue, dark ink blue வர்ற மாதிரி. இதுவுமே சென்ட்ரல் நெக்ல ஒர்க் வந்துடும். எம்எல் சைஸ் மட்டும் அவைலபிள், ஃபோர் ஃபிஃப்டி ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நவாப்ல கலரும் க்ரீன் கலரும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே ஸ்லீவு, சென்ட்ரு, அப்புறமா கீழே பார்டர் மூணு இடத்துலயும் ஒர்க் வந்துடும். ரேட் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது ரேட்டு ஒன்று மட்டும் மாற்றி பீஸ் எடுத்து வச்சுருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு வெப்சைட் ஆர்டர்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான். ஸ்டிக்கர் தான் மாற்றி போட்டிருக்காங்க. ஸோ சைஸ் வந்து எம்எல் மட்டும் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா sandal with Rani pink colour கான்ட்ராஸ்டாக வர மாதிரி. இதுவுமே இந்த சென்டரில் பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உள்ள ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செக்குடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. M to double X L size available, just four hundred price. இது பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் லைன்லேயும் இதில் கலர் வந்துட்டு டார்க் பாட்டில் க்ரீனும் ரெட் கலரும் வர மாதிரி. அதே மாதிரி இந்த இடத்துல அதே மெரூனும் கோல்டன் ஜெரியும் மிக்ஸ் ஆகி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. M to double X L size available, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வர ரயான் மெட்டீரியல் தான். ஆனால் இதில் சைஸ் இப்போ அவைலபிளாக இருக்கிறது எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் மட்டும் இருக்குது. ரேட் வந்து சேம் நானூறுரூபா தான். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிஸ்தா கலர் மாதிரி, அதில் வந்துட்டு ஒரு மாதிரி நியூட் ஷேடில் உள்ள ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள். ப்ரைஸ் வந்து நானூற்றி ஐம்பது. உங்களுக்கு வெப்சைட் ஆர்டர்னா அடிஷ்னலாக டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ராணி பிங்க் கலர்ல ஃபுல்மே மாதிரி குட்டி குட்டியாக பாக்ஸ் கட்டிங் மாதிரி போட்டிருப்பாங்க. சென்டரில் வந்து ஜரியிலே எம்ப்ராய்ட் வந்துடும். இதுலேயுமே X L, double X L available. Price வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் ராமர் கிரீன் கலர்ல இதுவுமே சென்ட்ரு அப்புறமா ஸ்லீவுக்கு கீழே பார்டர் மூணு இடத்துல மட்டும் கான்ட்ராஸ்டாக கலர் கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்துட்டு நானூறுரூபா. அடிஷ்னலாக உங்களுக்கு வெப்சைட் ஆனா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லெமன் ஒரு மாதிரி லைட் சாண்டல்லேயும் அந்த ரொம்ப லைட்டான சாண்டல், அதில் வந்து இந்த ஃப்ளாரல் பெருசு பெருசாக போட்டிருப்பாங்க. அது சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல ஒரே பெரிய பூவாக கொடுத்து அதில் வந்து அவுட்லைனில் ஃபுல்லுமே ஹேண்ட் எம்ப்ராய்ட் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே just four fifty price. Size வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிரே அண்ட் சாண்டல் கலரில் இதுவுமே இந்த கலாம்கரி டைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஃபுல்லுமே உங்களுக்கு சின்ன சின்னதாக மிரர் ஒர்க்கும் அது போக சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் சாண்டல் ஒயிட் மாதிரி அதுக்குள்ள கொடுத்துருக்கிறது வந்துட்டு ஒரு நல்ல வெந்தய மஞ்சள் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ரயான் மெட்டீரியல் தான். ரேட் வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாண்டல்லையும் குட்டி குட்டியாக பிங்க் கலர்ல அந்த பன்னீர் ரோஸ் வர்றது. இதுலேயுமே நம்ம நிறைய கலர் கொடுத்தோம். இப்போ வந்து பிங்க் மட்டும் அவைலபிளாக இருக்கு. சைஸும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்கு. ரேட் வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் அண்ட் ஆரஞ்சு ஒரு மாதிரி ஆலிவ் கிரீன் கலர் வர்றது. இதுவுமே நம்ம லாஸ்ட் வீடியோ ஃபோர் ஹண்ட்ரட்ல காமிச்சிருப்போம். மெட்டீரியலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கு. நான் போட்டு வாஷ் பண்ணியுமே பார்த்துட்டேன், நல்லா இருக்கு. ஸோ இதுலேயுமே எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும் இப்போ அவைலபிள். இந்த இடத்துல நல்லா ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்து காட்டன் ரயான் மிக்சிங்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல்லேயும் ரெட் கலர்ல இந்த மாதிரி த்ரீ டி ஃப்ளாரல் போட்டிருக்கும். இதுவுமே அந்த பார்டர்லெஸ் டாப் தான். ஜரியிலேயே நெக்கு கிட்ட மட்டும் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து M, sorry, X L, double X L available. இதுவுமே சாண்டல்ல ஒரு சூப்பரான பிங்க் வர மாதிரி. இதுவுமே அந்த இந்த பிங்க் தான், பன்னீர் பிங்க் தான். சூப்பராக இருக்கும் கலர் வந்துட்டு. அதே கலர் பேண்ட் ஷால் போடும்போது சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து நானூற்றி ஐம்பது. இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்க் ப்ளூ கலர்ல டொமேட்டோ பிங்க் கலர், அங்கங்க அந்த பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. குட்டி குட்டியாக உள்ள ஃபுல்லும் அங்கே டிசைன் வந்திருக்கும். சென்டரில் மட்டும் நல்ல ஜரி ப்ளஸ் ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃபோர் ஃபிஃப்டி ப்ரைஸு. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அவைலபிள்.